நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த காளியம்மாள் கடந்த பிப்ரவரி மாதம் அந்த கட்சியிலேருந்து விலகினாங்க. நாம் தமிழர் கட்சியில் அவர் தனக்குன்னு தனி கூட்டத்தை சேர்த்ததாகவும் அவங்களுக்கு பரிசு பொருள் கொடுத்து ஊக்குவித்ததாகவும் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு புகார் போச்சு. இதனால் அதிருப்தி அடைந்த சீமான் காளியம்மாளை விமர்சித்து வாய்ஸ் நோட் அனுப்பினார். அதில் நாகப்பட்டினத்தில் தொண்டர்களுக்கு செல்போன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களையும் பணத்தையும் கொடுத்து குஷிப்படுத்தியதற்கு வெளிப்படையாகவே சீமான் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். இதனால் வேதனை அடைஞ்ச காளியம்மாள் கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் ஒதுங்கியே இருந்தாங்க. இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கான அழைப்புதழில் காளியம்மாளுடைய பெயருக்கு பின்னால் கட்சியின் பொறுப்பு இல்லாமல் சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்டிருந்ததன் மூலம் அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டதாக அரசல் புரசலாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக பிப்ரவரியில் அவர் தெரிவிச்சிருந்தாங்க. கடந்த வருஷம் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மைக் சின்னத்தில் போட்டியிட்ட காளியம்மாள் ஏறத்தாழ 1,25,000 ஓட்டுகள் பெற்றாங்க. சொல்லப்போனால் அந்த கட்சி சார்பில் அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளர் அப்படின்ற பெருமையை காளியம்மாள் தான் வச்சிருக்காங்க. மீனவ சமுதாயத்தை சேர்ந்த இவங்க டெல்டா மாவட்டங்களில் நன்கு பரிச்சயமான முகமாக அறியப்படுறாங்க. இதனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் வெளியேறினதும் அவங்கள தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் முயற்சி மேற்கொண்டதாக சொல்லப்படுது. முன்னாள் அமைச்சர் ஒருவர் மூலம் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை காளியம்மாள் நேரில் சந்திச்சதாக சொல்லப்படுது. மேலும் திமுகவிலிருந்து காளியம்மாளுக்கு அழைப்பு வந்ததாகவும் தெரியுது. இதனிடையே விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடனும் காளியம்மாள் பேச்சு நடத்தியதாக சொல்லப்படுது. அதுலேயும் காளியம்மாள் தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து டிமாண்ட் வச்சதாகவும் அது தொடர்பாக பரிசீலிப்பதாகவும் விஜய் சொன்னதாக தகவல் கசிஞ்சிருக்கு. இப்படி ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் காளியம்மாள் காய் நகர்த்தி இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவங்க வெளியேறி ஏறத்தாழ 3 மாதங்கள் கடந்துட்ட சூழலில் அவர் இந்த 100 நாட்களுமே லைம்லைட்டில் இல்லாமல் ஒதுங்கியே இருக்காங்க. இதன் காரணமாக அவருடைய புகழ் வெளிச்சமும் மங்க தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதோட ஒரே நேரத்தில் பல்வேறு கட்சிகளுக்கு தூது விட்டதால காளியம்மாளை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு அரசியல் கட்சிகளும் இப்போ போதிய ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. காத்திருக்கும் போதே தூத்திக்கோ அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் காளியம்மாள் தனக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விட்டு விட்டதாகவே அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. அதே சமயம் அவர் திரும்பவும் நாம் தமிழர் கட்சிக்கு திரும்பலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் இதை ஆமோதிக்கிறாங்க. அரசியலில் நிரந்தரமான நண்பனும் இல்லை, நிரந்தரமான எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் காளியம்மாள் மட்டும் விலக்கா என்ன? அப்படி காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலே தொடருவாங்களா, இல்லை விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு போவாங்களா, இல்லை வேறு ஏதேனும் கட்சிக்கு போவாங்களா அப்படின்ற உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.